கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
ஏலே ஏலே எரும மாட்டு பயலே, எம்பூட்டு நேரமாடா மடியிலேயே உட்கார்ந்து வர? எந்திரி எந்திரின்னு சொன்னா கேக்குறியா? நானே நாளைக்கு சாவமா இன்னைக்கு சாவமான்னு நரங்களை புடிச்சுக்கிட்டு திரியிறேன். பேதியில போக ஏன் மடியில ஏறி உட்கார்ந்துருக்க?
இப்ப என்ன, இடம் கிடைக்காம தானே உட்கார்ந்தோம்.
இடம் கிடைக்கலனா உன் பொண்டாட்டி மடியில ஏறி உட்காரு, இல்ல உன் கொழுந்தியா தலையில ஏறி உட்காரு. வயசான கிழவி நானா கிடைச்சேன், ஏன் மடியில ஏறி உட்கார்ந்து வர?
என்ன மச்சான், என்னாச்சு? அத்தை என்னத்தாச்சு? எதுவும் பிரச்சனையா?
இந்த மொல்ல மாதிரி பையில பாருங்கப்பா, நானே நேத்து பூரா நரங்க வலிக்குது நரங்க வலிக்குதுன்னு தைல உங்களை தானே வாங்கிட்டு வர சொல்லி தேய்ச்சிக்கிட்டு கிடந்தேன். பேதியில போவேன், அது எம்பூட்டு நேரமா என் மடியில ஏறி உட்கார்ந்து இருந்துட்டு வாரேன்னு நினைக்கிறியே?
மச்சான், உட்கார இடம் இல்ல, உன் மாமியா மடி ஃப்ரீயா இருந்துச்சேன்னு உட்கார்ந்தேன். அதுக்கு இந்த கிழவி ஓவரா தாண்டா கத்துது.
பத்தியலா பத்தியலாப்பு, பிரியா இருந்துச்சேன்னு உட்கார்ந்தானா? அப்ப என்ன கொடுவனைய சொல்ல?
அத்தை சரி விடுங்க விடுங்க அத்தை, ஒரு விசேஷம்னா வண்டி வாசியில வரையில அப்படி இப்படி இருக்கிறது தானே.
நீங்க சொல்றீங்கிறதுக்காக விடுறப்பு, இல்லைன்னா இவன் கொண்ட மசத்தை ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. ஆத்தா அடி ஆத்தா, எம்போட்டு நேரம். ஏறும மாட்டு பையன், தின்னி முடா பையன். வாங்க வாங்க எல்லாரும் உள்ளேக்கு வாங்க போவோம். ஏன் இங்கனே நிக்கிறியே?
ஏ மொத ஆளா இறங்கி முன்னாடி போய் அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? வந்தவங்களையெல்லாம் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போக மாட்டியா? ஆளை பாரு, இப்படியே மூஞ்சி நிறைய பவுடரை போட்டு மினுக்கிட்டு வந்தா மட்டும் போதுமா? கூட்டிட்டு போடி.
ஐயோ மொட்டை ரொம்பத்தான் பொறுப்பா இருக்காங்க, பொறுப்பா.
என்ன தாண்டி கூட்டிட்டு போய் எல்லாருக்கும் சாப்பாடை போட சொல்லு போ.
ஆ சரி சரி, எல்லா மக்களும் வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் மஹாலுக்குள்ள வாங்க போவோம். அம்மா வா, எல்லாரும் போயிட்டாங்கல்ல, பார்த்து மெதுவா நடந்து வா. ஆ சரி மன்னிக்கிளி, போ போ வாரேன். அம்மா அம்மா, இந்த மாதிரி கொட்டு நானும் அடிக்கணுமா? அந்த பொம்மை கிட்ட சொல்லி எனக்கும் கொடுக்க சொல்லுமா.
நீ கிச்சா, நீ கொட்டடிச்சாலும் சரி இல்ல குழவை போட்டாலும் சரி, எது பண்ணாலும் உங்க அப்பத்தாவோடையே சேர்ந்து போய் பண்ணிக்க. ஆய் வருது அம்மா உச்சா வருதுன்னு என்னைய மட்டும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரியா?
அம்மா அப்பத்தா கிட்ட போனா அப்பத்தா திட்டும்மா.
இங்க வாரு, திட்டு வாங்கினாலும் நீ அப்பத்தா கிட்ட தான் போய் சொல்லணும். அப்பத்தா சும்மா தானே உட்காந்துருக்கோம். அம்மா கல்யாணக்கார வீட்டுல நிறைய வேலை இருக்கும்டா, நான் வேலையெல்லாம் பார்க்கணும்ல.
சரிம்மா, நான் அப்பத்தா கிட்டயே சொல்லிக்கிறேன்.
நான் பெத்த மையன் நல்ல உள்ள, அப்படியே அம்மாவை புரிஞ்சு நடந்துக்கிறவேன். வாடா உள்ள போவோம் வா.
அம்மா இங்க பாருமா, எவ்வளவு பெரிய மகாலா இருக்கு பத்தியா? கையில காசு இல்ல காசு இல்லைன்னு அந்த வனசா ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு வரா. ஆனா எத்தோ தண்டி மகாலா இருக்கு. இந்த மகாலோட வாடகை மட்டுமே எப்படியும் 2 லட்சம் வருமே. ஆமா, அந்த ஒண்ணுமில்லாத சிரிக்கிய 2 லட்சம் செலவழிச்சு மண்டபம் பார்க்க போற. அடி போடி போக்கத்து வைய மவளே.
அப்ப கையில காசு இல்லாமல இவ்வளவு பெரிய மண்டபம் பாத்துருக்க போறாளுங்க.
அங்கே தாண்டி இருக்கு கதையே. மகாலுக்கு ஒத்த ரூபா காசு செலவில்லையாம். எல்லாத்தையும் மாப்பிள்ளை வீட்டிலேயே தானே பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாப்பிள்ளை பையன் பொண்ணு வீட்டுல இருந்து எதையும் வாங்கக்கூடாது, எந்த செலவா இருந்தாலும் நான் தான் பாப்பேன், நான் தான் கொடுப்பேன்னு எல்லா செலவையும் தூக்கி தான் தலையில போட்டுக்கிட்டுல ஆடுதான். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பாக்குற செலவுனாலதான் மொட்டை இம்போட்டு பெரிய மகால் பிடிச்சிருக்காங்க. இல்லைன்னா இத்த தண்டி மகாலுக்கா வந்து கல்யாணம் முடிப்பா.
ஓஹோ, இருந்தாலும் இந்த மஹால் ரொம்ப ஓவர் தாம்மா. என் கல்யாணத்துக்கு கூட நீ இந்த மாதிரி மஹால் பிடிக்கல, சும்மா சிம்பிளா ஒரு மஹால்ல கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கோடீஸ்வர மாப்பிள்ளைக்கு என்ன போல யாரு கல்யாணம் பண்ணி கொடுத்தான்னு பில்டப் மட்டும் கொடுக்குற.
அடியே, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஓ மகாலி செலவு 50,000 வந்துச்சுரி. இந்த காலத்துல 2 லட்சம் பெருசுனா அந்த காலத்துல 50,000 பெருசு. அந்த காசுக்கே நான் நாய் படாத பாடு பேய் படாத பாடுபட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து 100 ரூபாய் நகையை போட்டதுக்கே இங்க ஒண்ணுமில்லாம வந்து நிக்கிற. உங்களுக்கு 2 லட்சம் ரூபா ஓவா செலவு பண்ணி உங்களுக்கு மண்டபம் பார்க்கலையாம்ல.
சரி சரிம்மா, உடனே கத்த ஆரம்பிக்காத. வா போய் மண்டபத்தை சுத்தி பார்த்துட்டு வரலாம் வா.
போ வா, உன் புருஷன் எங்க இருக்காரு? அவர் மேல ஒரு கண்ணை வையி. அந்த குடியார பையன் சிங்காரத்தோட சேர்ந்து குடிச்சு பிடி தெரிஞ்சாலும் திரிவாரு. பாத்துக்க முடியே, இல்லைன்னா மான மரியாதை எல்லாம் காத்துல வளர்ந்துராம.
நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
ஹலோ மச்சான், எங்கடா இருக்க? என்னடா பண்ற நீ? ஆ வீட்டில் தான்டா இருக்கேன். சொல்லு மச்சான். சொல்லுனா என்ன ஜீவா அர்த்தம்? மண்டபத்துக்கு வரலையா நீ? விக்கி, கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. நைட்டு மட்டும் இருந்துட்டு காலையில முகூர்த்தத்துக்கு வந்துடுறேன்டா. முகூர்த்தத்துக்கு வர போறியா? என்ன விளையாண்டுகிட்டு இருக்கியா? இல்ல மச்சான். இங்க பாருடா, தலை வலிக்குதுன்னா ஒரு டேப்லெட்டை வாங்கி போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையா கிளம்பிட்டு சொல்லிட்டேன். இதுக்காக தான்டா நேத்தே நான் உன்னை விட வேணாம் வீட்லயே தங்குன்னு சொன்னேன். நீ தான் அம்மா தனியா இருப்பாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுனேன். பத்தியா உன் வேலையை காட்டிட்டு பத்தியா? ஏய் வரக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லடா, தலைவலி கொஞ்சம் பாரமா இருக்கு, அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில வரலான்னு பார்த்தேன். மண்டபத்துக்கு வந்து உனக்கு ஒரு ஆணி புடுங்குற வேலையும் இல்லை. ஒழுங்கா வந்து மண்டபத்திலே ரெஸ்ட் எடுக்கலாம், கிளம்பி வா. விக்கி, ஜீவா, இந்த கல்யாணம் உனக்கு பிடிக்கலையா? ஏய் ஏன்டா லூசு மாதிரி பேசுற? நான் லூசு மாதிரி பேசல ஜீவா, நீ தான் ஒரு மார்க்கமா வித்தியாசமா நடந்துகிட்டு இருக்க. விக்கி, நானும் நீ துபாயில இருந்து வந்ததுல இருந்து கவனிச்சுட்டு தான் ஜீவா இருக்கேன். எதுலையுமே ஒட்டாம ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிற. உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாதனால என்ன ஏதுன்னு பேசி தீர்க்க முடியும். எதுவுமே பேசாம எதையுமே சொல்லாம உன் மனசுல வச்சுட்டு இருந்தா நான் என்ன நினைக்கிறது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லடா. தலைவலின்னு சொன்னதுக்காக ஏன்டா அப்படி திட்டுற? இப்ப என்ன, நான் இப்பவே மண்டபத்துக்கு கிளம்பி வரணும் அவ்வளவுதானே? விடு, நான் வரேன். ரஞ்சிதம், பாத்துமா, பாத்து வா.
ஆ சரிங்க.
என்னப்பா காலையில எந்திரிச்சதுல இருந்து அம்மாவையும் உங்களையும் ஆளையே காணோம், எங்க போயிட்டீங்க? பக்கத்துல யாரா, அம்மாவா? ஆ ஆமா விக்கி. குடுறா குடுறா, அம்மாட்ட குடு. ஆ அந்த ஒரு நிமிஷம். அம்மா, விக்கி லைன்ல இருக்கான், காலையில கல்யாணம்ல, உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாமா.
சொல்லுப்பா விக்கி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேம்மா. உங்க பையனுக்கு காலையில விடிஞ்சா கல்யாணம், நீங்க அம்மாவும் அப்பாவும் வீட்டுல இருந்தா என்ன அர்த்தம்? மண்டபத்துக்கு கிளம்பி வர்றது இல்லையா?
வரணும் தான்ப்பா, கண்டிப்பா வரணும் தான். தம்பி நைட்டுக்கு வந்துடுவேன். கொஞ்சம் உடம்பு முடியாம இருக்குப்பா. இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன். அம்மாவும் அப்பாவும் காலையில கண்டிப்பா முகூர்த்தத்துக்கு முன்னாடியே வந்துருவோண்டி என் கண்ணு. நீ நல்லபடியா விசேஷத்தை நடத்து. இந்த அம்மாவும் அப்பாவோட ஆசீர்வாதம் என்னைக்கு என் பிள்ளைகளுக்கு இருக்கும்.
ரொம்ப சந்தோஷமா. அவன் தலையில ரெண்டு போடு போட்டு மண்டபத்துக்கு அனுப்பி வைங்க. காலையில கண்டிப்பா வந்துடணுமா? உங்க ரெண்டு பேரையும் நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன்.
ஜீவா வேற நீ வேற யாடா, அதெல்லாம் கண்டிப்பா வந்துருவோம். உன் கல்யாணத்துக்கு நாங்க இல்லாம எப்படி? அம்மாவும் அப்பாவும் காலையில வெள்ளனவே வந்துடுறோம். நைட்டுக்கு தம்பி வந்துடுறான். சரி வைக்கட்டுமாம்மா? சரிம்மா, வை வை.
அம்மா, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு காரணமே நீ தானடா. உன்கிட்ட சொல்லிட்டு வேற போகணுமா? என்னப்பா பேசுறீங்க? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போனதுக்கு நான் காரணமா? நான் என்ன பண்ணேன்? உன்னை நினைச்சு நினைச்சு கவலைப்பட்டு கவலைப்பட்டு தாண்டா உங்க அம்மாவுக்கு பிபி ஏறி போய் சுகர் கூடிருச்சுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. என்னப்பா லாஜிக் இதெல்லாம்? என்ன நினைச்சு கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் நல்லா தானே இருக்கேன், என்னத்துல குறையா இருக்கேன்?
ஏங்க நீங்க எதுக்கு அவன்கிட்ட கடந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? அவனுக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல. விடுங்க, நம்ம கஷ்டம் நம்மளோட, அவனுக்கு எங்க நம்ம கஷ்டம் புரிய போகுது?
அப்பா இப்ப என்னப்பா பிரச்சனை? நான் பாட்டுக்கு தானே இருக்கேன். உன் வயசு பசங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டாங்கடா, நீ மட்டும்தான் இன்னும் கல்யாணம் பண்ணாம சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்காதா? அதை நினைச்சு நினைச்சு அவ போய் சேர்ந்துடணுமா? இப்ப அதுதான் பிரச்சனையா?
நான் தான் சொன்னேன் இல்லைங்க, அதெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. நம்ம கவலைப்படுறது எங்க அவனுக்கு புரியுது? அவனுக்கு எந்த கவலையும் இல்லை. நம்ம இருந்தா என்ன, செத்தா அவனுக்கு என்ன?
அம்மா, நான் டெய்லியும் அதை தானம்மா சொல்றேன். எப்ப நடக்கணும்னு இருக்கோ அப்ப நடக்கட்டும். இப்ப அதை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னா ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நடக்கும்போது நடக்கும், நடக்கும்போது நடக்கும்னு ஃபாரின் கிளம்பி போயிருவ. அதுக்கப்புறம் 2-3 வருஷமோ 5-6 வருஷமோ கழிச்சு வருவ. அதுக்கப்புறம் பொண்ணு தேடுனா யாரா கொடுப்பா? 30 வயசுக்கு மேல பொண்ணு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
ஏங்க எனக்கு ஒரு மாதிரி தலையை சுத்திக்கிட்டு வருது. சரி என்ன உள்ள போய் படுக்க வைங்க. காலையில விக்கி கல்யாணத்துக்கு வேற போகணும்.
மா, ஏமா அப்படி பண்றீங்க? என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? எதுக்குமா தேவையில்லாத விஷயத்த மண்டையில ஏத்திக்கிட்டு இப்போ உடம்பு சரியில்லாம? ஐயோ கடவுளே! யாரையாவது லவ் பண்றேன்னா சொல்லியும் தொலைய மாட்டேங்கிற. இல்ல யாரையாவது எனக்கு பிடிச்சிருக்கு அவ வீட்டுல போய் பேசுங்கன்னு சொன்னாவது போய் பேசி பார்க்கலாம். எதுவுமே இல்லாம இப்ப கல்யாணம் வேணாம் இப்ப கல்யாணம் வேணாம்னா எத்தனை வயசுல தாண்டா கல்யாணம் பண்ண போற? கொஞ்சம் கொஞ்சமா அவளை சாவடிக்கிறதுக்கு மொத்தமா கொன்று அவளாவது நிம்மதியா போய் சேர்ந்துருவாள்ல.
கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே கண்ணில்.
ஏன்பா அப்படி பேசுறீங்க? வேற எப்படிடா தம்பி பேச சொல்ற? அம்மா இருக்கிற கண்டிஷன்ல எப்படி ஆயிட்டா பத்தியா? உனக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த ஆசையை கூட எங்களுக்கு நிறைவேற்ற கூடாதுன்னு இருந்தா நாங்க என்னப்பா பண்றது?
பிபி எகிரி இருக்குன்னு சொல்றாங்க. சுகர் இருந்தா வந்துருச்சு ஆரம்ப நிலை. இனி என்ன நல்லா வரப்போகுதுன்னு எனக்கே தெரியல. நான் நல்ல அறிக்கையிலேயே என் பிள்ளைய கல்யாண கோலத்துல பாத்துருன்னு, என் பேரும் பேத்தியை எங்க மடியில கொஞ்சி விளையாடுறத நாங்க ரசிக்கணும்னு ஆசைப்படுறோம். இது ஒரு தப்பா?
பெத்தவங்க எல்லாரும் ஆசைப்படுற சாதாரண விஷயம் தானடா, இத கூட எங்களுக்கு நிறைவேற்றி வைக்க மாட்டியா?
அம்சா வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவ முகத்திலேயே முழிக்காம நம்ம ஒதுங்கி நிக்கலாம். இப்ப என் க்ளோஸ் ஃப்ரெண்டு என் நண்பன் விக்கியவே கல்யாணம் பண்ண போறாங்கிறப்போ எல்லா இடத்துலயும் அவ முகத்தை பார்க்கறது மாதிரி வரும். அவளை அந்த மாதிரி ஒரு நிலைமையில பார்க்க எனக்கும் ரொம்ப சங்கட்டமா இருக்கும். இதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா நம்ம பேசாம ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாம். அம்மா அப்பாவோட ஆசையை நிறைவேற்றினது மாதிரியாவது இருக்கும்ல. நமக்காக இல்லைனாலும் அம்மாவுக்காகவாவது பேசாம ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டியதுதான். என்னப்பா யோசிக்கிற? சரிப்பா, உங்க ரெண்டு பேரோட ஆசைக்காக நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஜீவா, என் சாமி, நெசமாத்தான் சொல்றியா?
ஆமாம்மா, இனிமே வாழ போற வாழ்க்கையாவது உங்களுக்காகவும் உங்க சந்தோஷத்துக்காகவும் வாழ்றேம்மா. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏங்க, நம்ம புள்ள கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. என் ஜீவா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா.
ஆமா ஆமா ரஞ்சிதா, அடுத்து என்ன பொண்ணு பாக்குற வேலையில இறங்கிட வேண்டியதானே?
பொண்ணுக்கு எதுக்குங்க அங்கிட்டு இங்கிட்டுன்னு தேடணும்? என் தம்பி மக கயல்விழி இருக்கால்ல, அவளை காட்டி பொண்ணுக்கு வேற எங்கே போறது?
அட ஆமா, கயல்விழி இருக்கால்ல, அதை மறந்துட்டேன் பத்தியா.
நாளைக்கு விக்கி கல்யாணம் முடிஞ்ச அடியோட அடுத்து ஒரு நல்ல நாள் பார்த்து கயல்விழிய பொண்ணு பார்க்க போறோம். நான் உடனே போய் என் தம்பிக்கு போன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இதை கேட்டான்னா தம்பி ரொம்ப சந்தோஷப்படுவான். கயல் அதை விட சந்தோஷப்படுவா. நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ரஞ்சிதா, இப்பதானே உடம்பு சரியில்லாம ட்ரிப்ஸ் ஏத்திட்டு வந்திருக்க, கொஞ்சம் பொறுமையா இரு, நாளை பின்ன சொல்லிக்கிருவான்.
ஐயோ, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க. நல்ல விஷயத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது, அப்பப்ப பேசி முடிவு பண்ணிடணும்ல. நான் உடனே போய் தம்பிக்கு போன் அடிக்கிறேன்.
சரிம்மா ரஞ்சிதா, போ போ. ஜீவா, நீ கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொன்ன ஒத்த வார்த்தையில உங்க அம்மாவுக்கு 10 வயசு குறைஞ்சிருச்சுடா. எப்படி துள்ளி குதிச்சு ஓடுறான்னு பத்தியா? அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவா. நீனும் ரெடியா இருந்துக்க ஜீவா.
அடியலா அடியலா பூமாரி, எங்கடி உன் ஆத்தா? வயித்த பசிக்குது, மத்தியானமும் சோறு திங்காம வந்துவிட்டேன். எங்க சோறு கீறு போடுவாளுகளா? எங்க ஆளையே காணா. அம்மா உள்ள வேலை பார்த்துட்டு இருக்கு கிச்சாத்தா. என்ன வீட்டுலயா கல்யாணம் வச்சிருக்காளுக? விருந்தாடி வர்றவங்களுக்கு சோறாக்கி போடுற வேலை பார்க்கறதுக்கு. மகால்ல கல்யாணம் வச்சிருந்தா சமயக்காரன் சோறாக்கி போட போறேன். வந்த ஊல கூட்டிட்டு போய் சோறு ஓடாம எம்போட்டு நேரம் காக்க வச்சுக்கிட்டு இருக்கிறது. வயித்த பசிக்குதா இல்லையா? அந்த பிள்ளையும் பாவம் ஒத்த ஆளா தானே அலமையில அலையுது. வரட்டும் வரட்டும், பொறுமையா சாப்பிடுவோம். இங்கிட்டு யாருது? அடியாத்தே, அன்னைக்கிளி அம்மா வந்திருக்காங்களாக்கு. எப்ப வந்தீங்க? வேனில வரையில கூட பாக்கலையத்தா. நல்லா இருக்கீங்களா? அண்ணன் சும்மா இருக்காரா என்ன?
இருக்காக இருக்காகப்பா, கல்யாணத்துக்காகத்தான் வந்தோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருந்து முள்ளா போனேன் போங்க.
எத்த எத்த
அதான் வந்துருச்சுல்ல, 5 நிமிஷம் கூட நிம்மதியா விடாது. என்ன
என்ன என்னன்னு கடுப்பா கேக்குறிய? வேன்ல இருந்து இறங்கி வந்தா மருமக எங்க பேர எங்கன்னு பாக்குறது இல்லையா? விறுவிறுன்னு வந்து உட்காந்துக்கிட்டு கதை பேச ஆரம்பிச்சிட்டியே.
என்ன காட்டுக்குள்ளையா போய் உட்கார்ந்துருக்கா? எங்கன தானே இருக்கா?
இந்தாங்க இந்த பயலச்சத்தோட கையில புடிங்க. அங்கே வனசாக்காவுக்கு அன்னைக்கிளிக்கா மாடனுன்னு போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பாட்டுக்கு வந்து உட்காந்துருந்தா நல்லாவா இருக்கேன்? இவன் கூட கூட அதுக்கு இதுக்கு நோண்டிக்கிட்டே திரியிறேன்.
உங்க ஆத்தா கறிக்கு இந்த புள்ளைய வச்சிருக்கிறதுனா என்னதான் செய்யுமோ தெரியல. வா வந்து உட்காரு வா.
கிச்சா அங்கிட்டு இங்கிட்டு போக கூடாது. பூமாரி நிம்மி பிங்கு கூட தான் விளையாண்டுக்கிட்டு இங்கனையே இருக்கணும் சரியா? அடுத்தடுத்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாதுடா.
சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. அடியல வயித்த பசிக்குதே, இன்னும் சோறு உடக்கானா எப்படி கூப்பிடுவாளுக?
ஐயய்யய்யய்ய, ஊரே சிரிக்க போகுது பாருங்க. எப்ப பார்த்தாலும் மாமியார் மருமகளும் சோறு சோறுன்னு சாகுறாளுகன்னு. நான் போய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வரேன். மொத்தமா எல்லாரும் போவோம்.
போ போய் பாத்துட்டு வா போ.
பூமாரி கிச்சா கூடயே விளையாடு, அங்கிட்டு இங்கிட்டு போகாத.
ஆ சரித்த. நெடுவாளி அக்கா
என்னடி அம்சி?
ஒரு நிமிஷம் வாங்க அக்கா.
என்னடி அம்சி குந்தாணி, பொண்ணை விட்டுட்டு தனியா வந்து நிக்கிற?
நெடுவாளி அக்கா.
ஏய் என்னடி ஆச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? யார் எதுவும் சொன்னாங்களா?
இல்லைங்க அக்கா, ஜீவா வருவானா வரமாட்டானாக்கா?
அடி லூசு, அது எப்படி வராம இருக்கான்? நீ எப்படி மணப்பெண் தோழியா வந்திருக்கியோ அதே மாதிரி அவங்க மாப்பிள்ளை தோழனா வந்துதானே ஆகணும். எப்படியும் ஒரு மீட்டப் இருக்கு, நீ ஏன் ஃபீல் பண்ற?
இல்லைங்க அக்கா, வந்தாலும் ஜீவா என்கிட்ட பேச மாட்டான்ல அக்கா. என்னை பார்த்தாலே ஒதுங்கி ஒதுங்கி போறான். என்கிட்ட பேசவும் விருப்பம் இல்லாதது மாதிரி நடந்துக்கிறான். அதான் ஒரு மாதிரி இருக்குக்கா. கல்யாணத்துக்கு அப்புறம் ஜீவாவை பார்க்க முடியுமா பேச முடியுமான்னு தெரியல. அதான் ஒரு மாதிரி பதட்டமா இருக்குக்கா.
இங்க பாருடி, நான் நயன்தாரா கல்யாணத்துக்காக வரணுமேங்கிறதுக்காக கூட முக்கியமா வரல. அந்த பையனை பார்த்து ஏன் உன்கிட்ட பேச மாட்டேங்குது, என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சுங்கிற விவரத்தை கேட்கணும் தான் கண்டிப்பா வந்திருக்கேன். நீ பேசுறியோ பேசலையோ அந்த பையன்கிட்ட உன் விவரத்தை பத்தி நான் பேசுவேண்டி.
நிஜமாவா நெடுவாளி அக்கா?
அப்புறம் தாய்க்கு தாயா இனிமே நான் உனக்கு இருப்பேன். கூட பிறந்த அக்கா மாதிரி நான் உனக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வேன்னு சொல்லத்தானே செஞ்சேன். வனசாக்கா மாதிரி என்னால முழுக்க முழுக்க காசு பணத்தை போட்டு என்னால பார்க்க முடியலைனாலும் என்னால முடிஞ்சதை மனசார செய்வேண்டி. அந்த பயலை உன் கூட சேர்த்து வைக்க வேண்டியது அக்காவோட பொறுப்பு. நீ எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது. இந்த நயன்தாரா கல்யாணம் முடியறதுக்குள்ள உன் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சுக்கணும் தான் முக்கியமா வந்திருக்கேன். அது என்னங்கிறத அந்த பையட்ட நேரடியா பேசி நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், சரிதானே?
ம் சரிங்க அக்கா.
சரிடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டாளுக்கெல்லாம் வந்துருவாங்க. மாப்பிள்ளையோட சேர்ந்து உங்க மாப்பிள்ளையும் வந்துருவாங்க. நீங்க போய் மூஞ்சி கிஞ்சிலாம் கழுவிட்டு மேக்கப் ஏதாவது போடுறதுன்னா போட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க. அப்படியே பொண்ணுக்கு துணையாவும் இருடி. பாவம் அந்த புள்ள தனியா உட்காந்துருப்பா.
ம் போறேங்க்கா.
மச்சான் என்னடா உன் பொண்டாட்டிட்ட காசு கேட்டியா கேட்கலையா? கட்டிங் அடிக்காம கை கால்லாம் உதறுதுடா. கல்யாண வீட்டுல கட்டிங் அடிக்காம இருந்தா நல்லாவா இருக்கு? இது நம்ம ஆண் வர்க்கத்துக்கே அசிங்கம்டா நண்பா. குமாரு, என் பொண்டாட்டிட்டேன் கேட்டிருக்கேன், அதுக்கு அவ எதுவுமே புடி கொடுக்க மாட்டேங்கிறா. இருடா, இன்னொரு வாட்டி போய் கேட்டு பார்த்துட்டு வரேன். சீக்கிரம் கேட்டு வாங்கிட்டு வாடா மச்சான். மழை வேற பெய்யற மாதிரி இருக்கு. கோடை மழைக்கு அதுக்கும் மொட்டை மாடியில உட்காந்து சரக்கு அடிச்சா எப்படி இருக்கும்? குமாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஃபாரின் சரக்கே அடிப்போமே. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டியா? அவங்க எப்ப வர்றது, நம்ம எப்ப சரக்கு அடிக்கிறது மச்சான்? அவங்க வர்றபடி வரட்டும், அவங்ககிட்டயும் வாங்கி ஊத்திக்கிடுவோம். இப்போ உன் பொண்டாட்டிட்ட கேட்க வேண்டியதையும் கேளு. நாளைக்கு கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் பண்ணாம இருக்கணும்னா, ஒழுங்கா உன் தங்கச்சி கல்யாணம் நடக்கணும்னா எனக்கு கட்டிங்க்கு காசு கொடுன்னு கேட்டு வாங்கு. மிரட்டுனா தான் மச்சான் பயப்படுவாளுக. இல்லைன்னா நீ அரண்டுகிட்டே தெரிய வேண்டியதுதான்.
என்னங்க?
ஆ லைலு.
ஏங்க இவன் கூட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது கல்யாணத்துக்கு வந்து எவ்வளவு ஜோடி ஜோடியா திரியிறாளுங்க தெரியுமா? நீங்க என்னடானா என்ன கலட்டி விட்டுட்டு இவன் கூட சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த குடிகார பயலோட உங்களுக்கு என்ன பேச்சு?
லைலு, என் நண்பன் அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி உனக்கு சொல்லியிருக்கேன்.
நண்பன் நான் நண்பன், அந்த குடிகார பயலோட சேர்ந்துக்கிட்டு இந்த குடிகார முதவியும் தெரியுது. இன்னைக்கு என்னென்ன பண்ண காத்திருக்கவளோ தெரியலையே.
இல்ல நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடணுங்க. மண்டபம் பார்க்க அழகா இருந்துச்சா, அதான் சும்மா சுத்தி பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
நான் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாப்பிடு போ. பசியோட இருக்கக்கூடாது. ஓடு ஓடு ஓடு.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுக்கிறீங்களா அப்படின்னா?
ஐயோ, பார்த்துட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன்டி. மாப்பிள்ளைய இன்னும் பார்க்கலையா? மாப்பிள்ளை வந்த பிறகு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன். நீ போ, அத்தையெல்லாம் சாப்பிடாம இருக்காங்கல்ல, போய் சாப்பிட சொல்லு போ.
ஏங்க நான் வரும்போதே இந்த குடிகார பையில பத்தி கொஞ்சம் ஓவரா பில்டப் கொடுத்துட்டு வந்துட்டேன். அவன் கூட சேர்ந்து நீங்களும் குடிச்சுக்கிட்டு ஏதாவது அசிங்கம் பண்ணிக்கிட்டு தெரியாதீங்கங்க. அப்புறம் மான மரியாதை எல்லாம் போயிடும். அம்மாக்குன்னு ஊருக்குள்ள ஒரு பேர் இருக்கு, உங்களுக்கு தெரியும்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? சும்மா குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. எந்த நேரத்துல எப்படி இருக்கணும் கூட தெரியாம இருப்பான். நீ போல இல்ல போ, நான் பாத்துக்கிறேன் போ.
ம் சரிங்க.
சொப்பா, ஒரு விசேஷக்கார வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுதா? இந்த பொண்டாட்டி டார்ச்சர் பெரும் டார்ச்சரா இருக்குப்பா. குமாரு, உன் பொண்டாட்டி என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறா. என் கூட உன்னைய சேரவே கூடாதுங்கிறா. அட விடு சிங்கு, எந்த பொண்டாட்டி மாருக தான் ஃப்ரெண்டுகளோட சேர விட்டுருக்காளுக. இவ என்ன விதி விலக்கா? அட போடா, நீ போய் உன் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணு போ. ஆ சரி சரி.
அத்தை வாங்க அத்தை, மாமா வாங்க வாங்க தம்பி வா சாவி. ஆ ஆமாப்பா, முன்னாடியே வந்துட்டீங்களா? பரவாயில்லையே. இல்ல இல்ல சம்மந்திம்மா, நாங்கள் இப்ப செத்த முன்னாடி தான் வந்தோம். வாங்க உள்ள வாங்க. குழந்தை வாங்க, சாவி வா சாவி வாங்கய்யா.
ஆமாப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீல்ல?
நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம் ஐயா. வாங்க உள்ள வாங்க.
ஜீவா மச்சான் வாடா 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 வாடா. வா ஜீவா, எவ்வளவு நேரம்டா? டேய் நீனே இப்பதான் வந்து நிக்கிற, அதுக்குள்ள என்னைய போட்டு அந்த கத்து கத்துற. நான் வரலாம்டா, நான் மாப்பிள்ளை லேட்டா தான் வரணும். நீ மாப்பிள்ளை தோழன் முன்னாடியே வர்றது இல்லையா? சரி வா, உள்ள போலாம் வா. ஜீவா, டெக்கரேஷன்லாம் எப்படிடா இருக்கு? எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. ஆ நல்லா இருக்கு விக்கி. நைட் டைமுக்கு இந்த மாதிரி லைட்டிங் செட்டப் நல்லா இருக்குடா. ஆமா, அக்கா வீட்டுக்காரு பசங்களெல்லாம் எங்க ஆளையே காணோம்? மாமாவா? அவர் பாவம்டா, 24 மணி நேரமும் பசங்களை மேய்க்கிறதா அவருக்கு வேலை. அவர் பசங்களை கூட்டிக்கிட்டு தனியா பைக்ல வந்துட்டு இருக்காரு. ஓ அப்படியா, சரிடா சரிடா. சரி வா மச்சான், வா உள்ள போலாம் வா.
அடேங்க அப்பா, என்னடா அது, ரெண்டு தேவதைகள் உள்ள ஒலாவிக்கிட்டு தெரியுதுங்க.
நெடுவாளி அக்கா, சாரி நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடி நயன்தாரா. உங்க அக்கா உனக்கு கலர் கலரா புடவை வாங்கி அதுக்கு மேட்சா பிளவுஸையும் தச்சே வச்சிருச்சு போல.
ம் ஆமாக்கா, நிறைய சாரிக்கு பிளவுஸ் தச்சு வச்சுட்டா. அதோட இந்த சாரி இன்னைக்கு கட்டலாமேன்னு எடுத்தேன். நல்லா இருக்குல்ல? அழகா இருக்குடி நயன்தாரா. அம்சாவுக்கும் இந்த சாரி அம்சமா இருக்கே.
அம்சி குந்தாணி, ஒரே கலக்கு தான்.
சும்மா இருங்க நெடுவாளி அக்கா. சரி சரி வாங்கடி, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வந்துட்டாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்றாங்க. வாங்க போய் சேர்ந்து சாப்பிடலாம். அக்கா அவரும் வந்துட்டாரா?
எவருங்க அந்த அவரு?
அக்கா ஏ பாவண்டி நெடுவாளி, நீ உடனே ஓட்ட ஆரம்பிச்சிருவியே.
அப்புறம் பின்ன ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி, பாட்டு போட்டின்னு இன்னைக்கு கல்யாணத்தை களை கட்ட வேணாமா? போய் சாப்பிட்றோம், வந்து ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில அடி தூள் கிளப்புறோம்.
நிகழ்ச்சி வைக்கிறீங்களா நெடுவாளி அக்கா?
ஆமாடி அம்சி குந்தாணி, 24 மணி நேரமும் உன் மாமியா கத்துறத காதுல வாங்கிக்கிட்டு அப்பப்பப்பா தாங்க முடியல. இன்னைக்கு நயன்தாரா கல்யாணத்துல என்ஜாய் பண்றோம், வேற லெவல்ல ஃபன் பண்றோம்.
நெடுவாளி ரொம்ப பில்டப் கொடுத்து கடைசியில மொக்கையாக்கி விட்டுறாதடி.
அட, நெடுவாளியை நம்பினோர் கைவிடப்படார். நாங்க ஒரு பிளான் பண்ணிட்டோம்னா அதை தூள் கிளப்பாம விட மாட்டோம்ல. இன்னைக்கு பாருங்க, நைட்டு ஃபுல்லா கிளவிகள் ஆட்டம், குமரிகள் கூட்டம்னு அப்படியே வேற லெவல்ல ஃபன் மூமெண்டாவே இருக்க போது பாரு. விடிய விடிய கச்சேரிதான்.
சரி சரி வா, பாவம் பிள்ளைங்க மத்தியானம் வீட்டுல சாப்பிட்டுச்சுங்களோ சாப்பிடலையோ, முதல்ல சாப்பிட வைப்போம், அதுக்கப்புறம் மத்ததை பாப்போம்.
நயன்தாரா சரி வாமா, கீழே உங்க மாப்பிள்ள உங்களுக்காக தான் கால் கடுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, கீழே கொஞ்சம் இறங்குங்கோ. சரி சரி கிளம்புங்கடி. அம்சி குந்தாணி, வேற லெவல்ல கலக்கலா ரெடியா இருக்க போல.
நெடுவாளி அக்கா, சும்மா சும்மா கிண்டல் பண்ணாதீங்க அக்கா.
ஏ லூசு, உண்மையாவே அழகா இருக்குடி. இம்புட்டு நாளும் ஜீவா பேசல பேசலைன்னு வருத்தப்பட்டல, இந்த புடவையில போய் முன்னாடி நில்லு, அப்படியே கிளீன் போல்டாகி கீழே விழுந்துருவானா இல்லையான்னு பாரேன்.
நிஜமாதான் சொல்றீங்களா நெடுவாளி அக்கா?
அப்புறம் என்ன, அவ்வளவு அழகா இருக்கியல்ல மேடம். சரி வா வா, கீழே போவோம். அந்த பையன் மேலையும் கீழையும் அங்கிட்டு இங்கிட்டுன்னு திரு திருன்னு முழிக்கிறதெல்லாம் பார்த்தா எப்படியும் உன்னையத்தையும் தேடிக்கிட்டு இருக்கு போல. சரி வாடி போவோம். இன்னைக்கு எப்படியும் பிளானை ஓபன் பண்றோம், உன் விஷயத்தை சக்சஸ் பண்றோம். அடுத்த முகூர்த்தத்திலேயே மாங்கல்யம் தந்துனாதேனா நானவதீதன கீத்துனா.
அட போங்கக்கா.
வர்றா இப்பவே பொண்ணுக்கு வெக்கத்தை படுறா, வெக்கத்தை படுறா, வெக்கத்தை படுறா.
காட்டிலே காயும் நிலவு கண்டு கொள்ள யாரும் இல்லை. கண்களின் அனுமதி வாங்கி காதலும் இங்கே வருவதில்லை. தூரத்தில் தெரியும் வெளிச்சம் பாதைக்கு சொந்தமில்லை. மின்னலின் ஒளியை பிடிக்க விண்மினி பூச்சிக்கு தெரியவில்லை. விழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி. அலை கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி. கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயமில்லை. கடல் கை மூடி மறைவதில்லை.